தேர்தல் ஆணையம் அன்பு கூர்ந்து மக்கள் பிரதிநிதிகள் சேவைத்துறை அதிகாரிகளுடன் இணைந்து மக்களுக்கு அடிக்கடி ஏற்படுகிற சிறிய சிறிய அடிப்படை பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காண்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும். நான் சார்ந்திருக்கிற துறையை கூட ஒரு மிக முக்கியமான துறை மருத்துவத்துறை. இந்த மருத்துவத்துறையில் இப்பொழுது யாருக்காவது எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும் நான் உடனடியாக எந்த மருத்துவமனைக்கும் போய் ஆய்வு செய்ய முடியாது. ஏராளமான பிரச்சனைகள் இருக்கிறது. கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னால் ஏற்காட்டில் ஒரு பேருந்து கவிழ்ந்து ஐந்து பேர் சம்பவ இடத்திலேயே இறந்து போயிருக்கிறார்கள். ஐம்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்டவர்கள் சேலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த தகவலை தெரிந்தவுடன் நான் எனக்கு அதிகாரம் இருந்திருந்தால் அல்லது இதிலிருந்து எனக்கு விலக்கு கிடைத்திருக்குமேயானால் நான் உடனடியாக சேலத்திற்கு சென்று சம்பந்தப்பட்ட பாதிப்புக்குள்ளானவர்களுக்கு சரியான மருத்துவ சிகிச்சை கிடைக்க உறுதுணையாக இருந்திருப்பேன். இப்பொழுதும் கிடைக்கிறது. ஆனாலும் ஒரு அமைச்சர் என்று சென்று அங்கே அவர்களுக்கு அந்த மருத்துவ சிகிச்சை அளித்தால் அளிப்பதற்கு உதவி இருந்தால் இன்னமும் நன்றாக இருக்கும். ஏற்கனவே கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் எங்கே விபத்து நேர்ந்தாலும் விபத்து நேர்ந்தவுடன் சம்பந்தப்பட்டவர்களை நான் நேரடியாகவே போய் தொடர்ந்து பார்த்திருக்கிறேன். ஊட்டியில் நடந்த ஒரு விபத்து, அதேபோல் செங்கல்பட்டில் நடந்த இரண்டு விபத்துகள், இப்படி பல இடங்களில் விபத்து இடம் நடந்த இடங்களுக்கு சென்று நான் நேரடியாக சம்பந்தப்பட்டவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்க உதவியாக இருந்திருக்கிறேன். அந்த பணியை இப்பொழுது செய்ய இயலவில்லை. எனவே தேர்தல் ஆணையம் இதுபோன்ற முக்கியமான துறைகளில் உயிர்காக்கும் பிரச்சனைகளுக்கு, மக்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு இந்த கட்டுப்பாடுகளிலிருந்து தளர்வளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகின்றேன். தண்ணீர் பந்தல் அமைப்பதற்கு இருந்த தடையை நீக்கியதற்கு நன்றி தெரிவிக்கிற அதே சூழலில் சேவைத்துறைகளுடன் இணைந்து மக்கள் பணி ஆற்றுவதற்கு மக்கள் பிரதிநிதிகளுக்கு சற்று தளர்வளிக்க வேண்டும் என்று உங்களின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
சார், கடும் வெயிலிருந்து தப்பிக்கிறதுக்கு பொதுமக்கள் என்ன மாதிரி முன்னெச்சரிக்கையா இருக்கலாம்? கடும் வெயிலிருந்து தப்பிக்கிறதுக்கு பொதுமக்கள் என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கையா இருக்கலாம்?
இல்லை, இப்போ ஏற்கனவே நானும் கூட ஒரு என்னுடைய சமூக வலைதளத்தில் கடந்த வாரம் கூட நுங்கு, இளநீர் போன்றவற்றை அருந்தி இந்த செயற்கை குளிர்பானங்களை விடுத்து இது போன்று சாப்பிடுவது நல்லது, இது அமைச்சராக சொல்லவில்லை, ஒரு சக மனிதனாகத்தான் சொல்லுகிறேன் என்று சமூக வலைதளத்தில் செய்தி வெளியிட்டிருந்தேன். நானும் அதை டெமோ செய்தும் காட்டியிருந்தேன். அது பெரிய அளவில் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது இந்த தண்ணீர் பந்தல் திறப்பதற்கு தடை இல்லை என்ற உடனே ஒரு தண்ணீர் பந்தலை சைதை தொகுதி மக்களுக்காக திறந்து வைத்திருக்கிறோம். இந்த தண்ணீர் பந்தலை பொறுத்தவரை குளிர்நீர், ஐஸ் வாட்டர் என்று சொல்லக்கூடிய குளிர்நீர் காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி மாலை ஏழு மணி வரை இங்கே ஒருவர் பணியிலிருந்து அந்த தண்ணீரை பிடித்து கொடுப்பார். மிக குளிர்ந்த நீர், ஐஸ் வாட்டர், இங்கே இன்றைக்கு தொடர்ந்து ஒரு ரெண்டு மாத காலம் இந்த கோடை முடிகிற வரை தரப்படும். அதேபோல் மோர் ஒரு நான்கு ஐந்து மணி நேரம் மோரும் கூட தரப்படும். இப்படி இந்த ஒரு இடத்தில் இன்றைக்கு ஒரு ஃப்ரீசர் பாக்ஸ் வைத்து குளிர் நீரை தருகிற அந்த பணியினை தொடங்கி இருக்கிறோம். இது வெற்றி பெறும் பட்சத்தில் சைதையில் இன்னும் பல இடங்களில் இதை இதே போன்று ஒரு ஃப்ரீசருடன் கூடிய இந்த குளிர் நீர் தருகிற பணியினை தொடங்கவிருக்கிறோம். இதேபோல்தான் சென்னையின் பல இடங்களில் திமுக கழகத்தைச் சேர்ந்தவர்கள் மரியாதைக்குரிய இளைஞர் நலன் விளையாட்டுத்துறையின் அமைச்சர் திரு உதயநிதி சார் அவர்கள் விடுத்த வேண்டுகோளை ஏற்று இளைஞரணியைச் சேர்ந்தவர்கள் ஏராளமான இடங்களில் இது போன்ற பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்.
சார், இந்த விபத்து நடந்த மக்களை நேர்ல சந்திக்கிறதுக்கு
இதய பாதிப்புகள் ஏற்படுறதா ஒரு அறிக்கை வந்திருக்கு. மக்கள் அச்ச உணர்வு.
இல்லை, அறிக்கையெல்லாம் எதுவும் வரல. இப்போ சம்பந்தப்பட்டவர்கள் வெளிநாட்டில் ஒரு நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறார்கள். என்றாலும் எது உண்மை என்பது சம்பந்தப்பட்ட துறைகளைச் சேர்ந்த அலுவலர்கள் ஆய்வுக்கு பின்னால் தெரிவிப்பார்கள்.
சார், இந்த விபத்தில் சார்
மன்னார்குடி அரசு மருத்துவமனையில போதிய பாது பாதுகாப்பு இல்லையா?
இல்லை, இப்போ அதெல்லாம் எதுவுமே நான் இங்கிருந்து நீங்கள் சொன்னாலும் கூட எந்த அலுவலர் கையில் நான் ஃபோனில் பேசவும் கூடாது, எதுவும் சொல்லக்கூடாது. இப்போ இந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்து அப்ளிகபிளாக இருக்கிறதால ஜூன் நாலுக்கு பிறகு எந்த குறையாக இருந்தாலும் சொல்லுங்கள், நான் நேரடியாக வந்து தீர்த்து வைக்க தீர்த்து வை
சார் லாஸ்ட் வந்து விபத்து நடந்த மக்களை நேர்ல போய் சந்திச்சு பார்க்கறதுக்கு கூட தேர்தல் ஆணையம் வந்து உங்களுக்கு அது கட்டுப்பாடு வச்சிருக்காங்க.
ஆமாம், அதிக அலுவலர்கள் கூட வரக்கூடாது. அலுவ இப்போது செக்ரட்டேரியட்டுக்கு போனால் கூட ஏன் ஒரு அமைச்சர் அறையில் போய் உட்காரலாமே தவிர எந்த அதிகாரியும் அழைத்து பேசக்கூடாது.
நீங்க போய் நேர்ல பார்க்கறது கூட கிடையாது.
அப்படி என்று சொல்லுகிற போது இந்த மாதிரியான நிலைகளில் நான் சம்பந்தப்பட்ட மருத்துவ அலுவலர்களை அழைத்து சென்று அவர்களுக்கான அந்த சிகிச்சைக்கு உத்தரவிட முடியாது, கோட் ஆஃப் கான்டாக்டுங்கிறது. அதுக்காக தான் அது இது மாதிரியான ஒரு விஷயங்களுக்கு விலக்களிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு இன்றைக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம்.
Thank you.